ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் படைத்த இந்த உலகம் அழகானது. கடவுள் படைத்த மனிதர்கள் அழகானவர்கள். இந்த உலகிலே கடவுள் படைத்த சூழ்நிலைகள் அழகானது. இந்த உலகிலே மனிதர்களோடு பேசுகிற அழகு ஒரு தனிப்பட்ட அழகாக இருக்கிறது. ஆனால் இந்த அழகான ஒரு உலகத்தில் அழகான மனிதர்களோடு பழகுவதில், நம்முடைய குடும்ப உறவுகளை கட்டி எழுப்புவதில் ஏனோ சில நேரம் நம்மால் அதை தொடர முடியாமல் இடையிலேயே பாதி நிலையிலேயே நாம் நின்று விடுகிறோம். ஏன் நம்மால் அதை செய்ய முடியவில்லை? ஏன் நம்மால் பேச முடியவில்லை? ஏன் நம்மால் உறவுகளை கொண்டாட முடியவில்லை? ஏன் நம்மால் இந்த அழகான உலகில் முழுமையாக மகிழ்ச்சியாக நம்மால் வாழ முடிவதில்லை? எது நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வாழ்க்கையிலே தடையாக நம்மை தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுகிறது. இதற்கு எதிர்மறையாக ஆண்டவர் இயேசு இந்த நாளில் நற்செய்தியிலே நல்ல ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். என்ன செய்கிறார்? எல்லா மக்களோடும் ஆண்டவர் இயேசு பொதுவானவர். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, குறிப்பிட்ட மக்களை சார்ந்தவர்களுக்கு ஆண்டவர் இயேசு இல்லை என்பதை எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியாக, ஒரே சிந்தனையோடு, ஒரே மனதோடு ஆண்டவர் இயேசு பழகுகிறார் என்பதை அழகாக சுட்டிக்காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு வாழ்ந்த அந்த காலத்திலே பாவிகள் ஓரம் கட்டப்பட்டவர்கள், பாவிகள் ஆண்டவர் இயேசுவின் பக்கம் வர முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டவர்கள், நேர்மையாளர்கள் என்று தங்களையே அடையாளம் காட்டப்பட்ட அந்த மனிதர்கள் தான் ஆண்டவர் இயேசு அருகிலே செல்ல வேண்டும், ஆண்டவர் இயேசுவோடு பேச முடியும், ஆண்டவர் இயேசுவோடு பழக முடியும். ஆனால் இந்த நேர்மையாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆண்டவர் இயேசு மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், நம்பிக்கை குறைந்து ஏதோ தாந்தொழித்தனமாக வாழ்ந்து அந்த ஒரு சூழலிலே நம்பிக்கை இல்லாமல் ஆண்டவர் இயேசுவை பின்தொடர வேண்டும் என்பதற்காக அவர்கள் பின்தொடர்கிறார்கள். ஆனால் இந்த பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் இயேசு மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டவர்கள், ஆண்டவரால் எல்லாம் முடியும் என்று நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட மக்கள் ஓரங்கட்டப்படுகிற போதுதான் ஆண்டவர் இயேசு அவர்களோடு விருந்துண்ணுகிறார், அவர்களோடு பழகுகிறார். இதைத்தான் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவர் இயேசுவும் இந்த பாவிகளும் இந்த மறைநூல் அறிஞர்களும் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறார்கள்? நம்முடைய குடும்ப உறவுக்கு அது மையமாக இருக்கிறது. ஒரு குடும்பம் என்று நாம் சொல்கிற போது எல்லோரிடம் நாம் பேச வேண்டும், எல்லோரிடம் நாம் பழக வேண்டும். ஒரு குடும்பம் என்பது எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அழகான ஒரு குடும்பத்தை கடவுள் நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். சில மணித்துளிகளில், சில வேளைகளில் எதிர்பாராத விதமாக சில சூழ்நிலைகள் நடக்கலாம், எதிர்பாராத விதமாக சில மனிதர்களை நாம் சந்திக்கலாம், எதிர்பாராத விதமாக சில வார்த்தைகளை வெளியே கொட்டலாம். ஆனால் இந்த சில வார்த்தைகள், சில சூழ்நிலைகள், சில உறவுகள் பல நாட்களாக நம்மை அந்த உறவுகளிலிருந்து பிரித்து விடுகிறது. அப்படி என்றால் எது நமக்கு தடையாக இருக்கிறது? ஒரு உறவுகளை கட்டி எழுப்புவதற்கு, ஒரு மனிதரோடு நல்ல முறையிலே பேசுவதற்கு, நல்ல மனிதர்களோடு பழகுவதற்கு எது என்னை தடுத்து நிறுத்துகிறது? எது என்னை அந்த உறவுகளோடு ஒட்ட விடாமல் அப்படி பிரித்து விடுகிறது என சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு தனிப்பட்ட மனிதர்களுக்கு அல்ல, எல்லா மனிதர்களோடும் பாசமாக, அன்பாக உறவுகளோடு பழகினார். அந்த உறவுகளை, பாசங்களை, அன்பை கட்டி எழுப்பவே இந்த குடும்பம் நமக்கு தரப்பட்டுகிறது. அத்தகைய குடும்பத்தை ஆண்டவர் இயேசு விரும்புகிற குடும்பமாக நாம் மாற்ற ஆண்டவர் நமக்கு அருளையும் ஆசிரியையும் தர வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.